Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவும் தேங்காயும் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் நல்ல சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 1/4 கப் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெய் நல்லா சூடாகி உருகினதும் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் நெய்யில் நல்லா மாவை வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வருங்க. அப்போ தான் மாவு கரிஞ்சு போயிடாமல் நல்லா முழுமையாக வறுப்பட்டு வரும். நீங்கள் வறுக்க வறுக்கவே நல்ல வாசனை வருங்க. அந்த வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட வெறும் கடாயில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பால் பொடி வந்து ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ஒரு தட்டில் நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். தட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ இந்த பேன்லேயே 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூட 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் சர்க்கரை இனிப்பு சரியாக இருக்குங்க. நல்லா கரைஞ்சிட்டு கிளியராக கொதிக்கும் பாருங்கள். அப்போ நீங்கள் கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஸ்வீட் கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக வருங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்ததை எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அதில் இருந்து அந்த கட்டிகள் மாதிரி இருந்த அந்த பால் பொடி எல்லாமே நல்லா கரைஞ்சி ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆகி ஸ்மூத்தாக வந்துடும். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா இது சட்டுன்னு உங்களுக்கு கெட்டி ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட கலருக்காக கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு கூட நீங்கள் சேர்க்கலாம். அது வந்து லைட்டான ஒரு எல்லோ கலர் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் கலர் இல்லாமல் அப்படியே கூட செய்யலாம். இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஏலக்காவை நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை கூட சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சரியாக ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி பேனில் நல்லா ஒட்டாமல் திரண்டு வரும். நீங்கள் ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா சட்டுன்னு இந்த பதம் உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பேனில் ஒட்டாமல் திரண்டு வருது. சின்ன தட்டில் எடுத்து போட்டு நல்லா உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உருட்டும் போது கையில் மாவு ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து நெய் தடவுன தட்டில் சேர்த்துடலாம். தட்டில் சேர்த்துட்டு இந்த மாதிரி மேலே வந்து சூடாக இருக்கும்போதே லேசாக அந்த கரண்டியில் நெய் தொட்டுட்டு சமப்படுத்தி விட்டுட்டிங்கன்னா நல்லா மேலே பார்க்க ஷைனிங்காக இருக்கும்.
இப்போ மேலே நல்லா சமப்படுத்தியாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண பாதாம் வந்து இந்த மாதிரி நான் தூவிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் பொடியாக கட் பண்ணி தூவிக்கலாம். இல்லைன்னா தேங்காய் துருவலை கூட அப்படியே மேலே நல்லா தூவி விடலாம். இப்போ இது இன்னும் ஆறலைங்க, சூடாக தான் இருக்குது. சூடாக இருக்கும்போதே நான் கத்தியால் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்படி ஃபஸ்ட்டு நேராக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்ததை நீங்கள் ஈஸியாக அழகாக எடுக்க வரும். அவ்வளோதான் பாருங்கள். கோதுமை மாவு, தேங்காய், நெய், சர்க்கரை இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு 4 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.